கடைசி வரைக்கும் நான் சொல்றேன் என்னடா, சங்கு நாங்க சங்கு சங்கண்டு சாக சங்கு போய் முள்ளிய வழியில சொல்லி இருக்குது சிலிண்டர் சிலிண்டர் எனக்கு தெரியும். அந்த வீடியோ வழியால வந்த அப்புறம் எனக்கு தெரியும். இப்ப சனமே வந்து மைக்க கழுவுல கழுத்துல கொல்லி கொண்டு சொல்ற அளவுக்கு வந்துடுது.
Excuse me doctor,
S S அம்மா சொல்லுங்க.
ப்ளீஸ். என் பேர் வந்து ஆரியா. நான் உங்களை அந்த சாவச்சேரி ப்ராப்ளத்துல இருந்து நான் நிறைய சப்போர்ட் பண்ணி உங்களுக்காக வீடியோ எல்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோல பார்த்தா தெரியும். நான் சரியான ஆதரவாக தான் இருந்தேன் நான் உங்களுக்கு. எனக்கு 2-3 விஷயத்துல டாக்டர் சரியான கன்ஃபியூஸ்ட் ஆயினது.
ஆமாம்.
நீங்க அந்த சாவச்சேரிக்கு பிறகு வந்து நீங்க அந்த ஒரு ஒரு கட்சிக்கு நீங்க மாறி மாறி சப்போர்ட் பண்றது கொஞ்சம் எல்லாருக்கும் குழப்பமா இருக்கு. ஏன்னு சொன்னா உங்களோட தனிப்பட்ட விதத்துல நீங்க
புடவை கடை போடுறீங்களா? புடவை அம்மா புடவை கடை போடுறீங்களா?
விளங்கையில
புடவை கடை போடுறீங்களா?
புடவை கடைக்கு நான் இல்ல, எல்லாரும் போவினும் சொல்லுங்க.
எத்தனை எத்தனை புடவை கடை வேறாங்கிற நீங்கள் ஒரு கூரைச்சாரி எடுக்கிறதுக்கு?
நான் வந்து கூரைச்சாரி எடுக்க மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கு பிறகு ஏறி இறங்கையில அப்படி எதுக்கா நீங்க அந்த கட்சி தாவுறதை பற்றி சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நாங்கள் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி தானேம்மா பார்க்கணும். எல்லா கடைகளையும் பூந்து என்னென்ன வெரைட்டியா வச்சிருக்கணும் பார்த்து எங்களுக்கு விரும்பின உண்டு. நாங்கள் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னே தான் போயிட்டு.
அது சரி டாக்டர். இப்ப உங்களை நம்பி ஒரு மக்கள் நீங்க ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்க உங்களை நம்பி உங்களுக்கு பின்னுக்கு வரைக்கும் நீங்க டக்குன்னு மற்ற பக்க கட்சிக்கு மாறிக்குள்ள மக்கள் வந்து குழம்புவாங்க.
ஓ
டாக்டர் அங்கேயும் இங்கேயும் மாறிக்கொண்டிருக்க நாங்க இந்த பக்கத்தால போறதுண்டு குழப்பம் வருமா வராதா என்ன?
ஒரு நாளும் இல்லையம்மா. நான் முதலும் வடிவா சொல்லியிருக்கிறேன். வடிவா பாருங்க எடுத்த லைவ் எண்ட் சங்குக்கு போட்டா இது இது லாபம், திசாகாட்டிக்கு போட்டா இது இது லாபம் என்று வடிவா சொல்லியிருக்கனா இல்லையா? நான்
நீங்க சொல்லி இருக்கிறீங்க டாக்டர். மற்ற இன்னொரு விஷயம் நீங்க கதைச்ச நீங்க ஞாபகம் இருக்கா? ஸ்டார்டிங்ல சாவச்சேரி பிரச்சனையில நீங்க ஒரு வீடியோல சொன்னீங்க, நான் சாகைக்குள்ளையும் டாக்டரா தான் சாவன், எனக்கு இந்த அரசியல் வேணாம்னு ஒரு வாக்கு கொடுத்திருந்தேன் நீங்கல்ல.
அப்பவே ஒரு டாக்டர் வந்துட்டான். ஓகே, நான் இப்ப அரசியலை விட்டுட்டு வரேன், நீங்கள் மிச்சத்தை செய்யறீங்களா?
நான் அரசியல நீங்க அரசியல வந்தா தான் மக்களுக்கு சேவை செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களோட அந்த கேள்வியா தெரிஞ்சு கொள்வோம் டாக்டர். இப்ப உங்களுக்கு நான் அகெயின்ஸ்டா கதைக்கல,
ஆமா, இப்படித்தானே. இப்ப நான் வந்து படிச்சது வந்து நான் இப்ப உங்களுக்கு வேணுமெண்டா டிகிரிஸ் எல்லாத்தையுமே சொல்லலாம். இவ்வளவு டிகிரிஸும் செஞ்சது வந்து அரசியல் செய்யறதுக்கு இல்லை. ஆனா இவ்வளவு அரசியலும் தான் எந்த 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 ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வரலாறு இல்லாம பண்ணினது.
நீங்க அதுக்காக வேண்டி தான் அரசியல்ல வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க.
கட்டாயம் கட்டாயம். இப்ப நான்
அக்கா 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 ஒரு நிமிஷம், அக்கா ஒரு நிமிஷம். நீங்க இந்த கேள்வியை கேக்குறீங்களா?
ஓ
சங்குக்கு அவர் ஆதரவு கொடுத்தவர் தான் அர்ச்சுனா ராமநாதன் ஐயா.
ஓ
இது வரைக்கும் உங்களோட யூடியூபர்ல நீங்க யூடியூபர் வார மைக்கத்துக்குன்னு வார நீங்க ஏன் போய்
நான் எனக்கு வந்து ஏன் இப்படி டாக்டர் வந்து இப்படி ஒரு வேளை என்ன எனக்கு மட்டும் இல்லை என்ன மாதிரி இருக்க நான் ஒரு பொதுமக்களா தான் கேட்க விரும்புறேன். அதை தெளிவா ஒரு முடிவா சொல்லணும்ன்றதுக்காக வேண்டி தான் நான் அதை அவர்கிட்ட கேட்டேன். ஏன்னாடா நான் அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருந்தேன்னா நீங்க வேணுமெண்டா இந்த வீடியோல
தெரியல.
6 மாதம் தாங்கோ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் எந்த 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 தமிழ்நாட்டுக்கு போராடின ஆக்களோடுக்கு செய்து போட்டு மிச்ச வேலை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி, உங்களோட நம்பிக்கை இருக்கு டாக்டர். நீங்க வாரது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்ல விஷயம்தான். அது எனக்கு அந்த தெளிவில்லாதபடியே ஒருக்கா தெளிவா அதை என்ன விளக்கம் கேட்போம் தான் கேட்டு நான் வழியே. மற்றபடி எனக்கு உங்கள அந்த தனிப்பட்ட பிரச்சனையோ இல்லாட்டி இதை வச்சு நான் ஏதாவது கேள்வி கேட்டு செய்யணும் மட்டும் செய்யல, பார்த்து கொண்டு தான் வந்தேன் நான். அப்ப அதை ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணத்தான் நான் கேட்டு நான் வழிய, மற்றும்படி உங்களுக்கு எதிராக உங்களை கேள்வி கேட்கணுமென்றதுக்காக வேண்டியோ நான் கேட்க வரையில. சாட்டிஸ்பேக்ஷனா இருக்குது என்ன. அப்ப அதால வணக்கம்.
அதான் யாரை பார்த்தாலும் அர்ச்சுனா அர்ச்சுனாவுக்கு மேலே அடிக்கணும், மற்ற ஒரு தரையும் கேள்வி கேட்கிறதா இல்லை. என்ன காரணம்?
ஏன் சொல்லுங்க பாப்போம். அர்ஜுனா டாக்டர் வந்து எல்லாருக்கும்
அதான் அர்ச்சுனாவே போட்டு அடிக்கிறதுக்கு வந்து என்ன அர்ச்சுனா கேட்டுக்கொண்டிருக்கின்றதால அர்ச்சுனாவுக்கு போட்டு அடிக்கிறதா என்ன என்ன
அர்ஜுனா வந்து இப்ப என்ன சொல்றது, எல்லாரும் மக்களோட மக்களா எல்லாரோட இணைஞ்சு கதைக்க வாராரு. எல்லாம் நிப்பாட்டி வச்சு கொமன் விவாத மேடையில கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்கறதுக்கு ஓப்பனா எல்லாரும் வருவீங்க.
வர மாட்டாங்களாக்கா? ஒரு தரம் வர மாட்டாங்க, வர்றாங்களே
கேளுங்க அக்கா.
அக்கா இன்றைக்கும் கேட்டது ஒரு தரம்
இல்லையா?
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
வர மாட்டாங்களாக்கா?
அப்படி வரணும். வந்தா தான் மக்களுக்கு இத்தனை கேள்வி இருக்கு, நீங்க இத்தனை பதிலையும் சொல்லுங்க. ஏன் ஓடி ஒழிக்கிறீங்க? எல்லாரும் வந்து கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு எலெக்ஷன்ல ஓட் விழுமென்று சொன்னா எல்லாரும் பதில் சொல்ல ரெடியா இருக்கணும். இந்த டாக்டர் வந்திருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க, நானும் சொல்றேன். அப்ப மற்றவையும் வாங்க, வந்தா தான் எல்லார்ட்டையும் கேள்வி கேட்கலாம். நீங்க மக்களுக்கு வந்து என்ன செய்வீங்க?
ஏன் ஒளிச்சோடுறீங்க? ஏன் ஒளிச்சோடுறீங்க? உங்களுக்கும் கதைக்கிறதுக்கு இருந்தா வாங்க.
வாங்க, நீங்க ஒன்று வந்து லைவ்ல வாங்க, இல்லையா மக்களை எங்கேயாவது கூப்பிட்டு ஒரு மேடையில எல்லா அரசியல், இப்ப எங்களுக்கு யூகேல எல்லாம் என்ன நடக்குமெண்டா எல்லா அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு வச்சுட்டு மக்கள்கிட்ட ஓப்பனா ரேண்டம்லி நீங்க கேள்வி கேட்கலாம்.
அவரை
எல்லாரையும் கொஸ்டின் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்கன்னு மழை மழை மழைன்னு வைக்க எல்லாரும் உடனே யோசிக்காம பதில் சொல்லுவீங்க. அப்படி எல்லாரும் நிப்பாட்டும்.
இது மக்கள் ரோட்டுக்கு வந்து கேட்கணும் அக்கா. மக்கள் ரோட்டுக்கு வந்து இவைய கேட்கணும், வாங்கோ வாங்கோ.
மக்கள் ரோட்டு போராட்டம் டாக்டர் பெருசா முடியுது இல்ல பாருங்க. ஒரு கொஞ்ச நேரம் நிக்கணும், புற போயினும் அந்த
எத்தனை நாளைக்கு அர்ச்சுனா மட்டும் நிக்கிறது? மக்களும் சேர்ந்து வந்தா தானே எல்லாத்தையும் முடிக்கலாம்.
மக்களும் வரணும். மக்கள் வந்து பிரச்சனையா இருக்குன்னு அதை வந்து முடிச்சிட்டு போகணும். அவையும் அந்த ஒரு முடிவு காண முதலே பாதியோட பிரச்சனையை விட்டுட்டு போறபடியா தான் இது இங்க மட்டும் பிரச்சனையா இருக்கு.
மக்கள் இப்ப இதை சாரையா யோசிக்கலன்னு சொன்னா அடுத்த 5 வருஷம் அதுக்குள்ள என்னென்ன நடக்கும்ன்றது தெரியாது.
ஓகே.
அத
சுதா கேள்வி கேட்கிறேன்னா கேள்வி கேளுங்க அக்கா.
ஓமண்ணா வணக்கம் அண்ணா. கோவிக்க கூடாது, நான் குறுக்க வாரோன்னு சொல்லி நான் வந்து புதுசாக தான் வந்திருக்கேன். உங்களோட லைவுக்கு பார்த்து கொண்டு மலேசியாவிலேருந்து மலேசியாவில் இருக்கிறேன் நான், ஸ்ரீலங்கா தான்.
ஆமாம், சொல்லுங்க.
ஓ, என்னன்னு சொன்னால் டாக்டர் வந்து அக்கா சொன்ன மாதிரி தான் ஒரே கட்சி என்று இல்லாமல் டாக்டர் வந்து என்ன செய்யணும்டா, முதலாவது வந்து இப்போ எந்த கட்சிக்கு ஆதாரம் கொடுக்காமலுக்கு டாக்டர் முதலாவது அவர் கட்சியை தொடங்கணும். தொடங்கி அவர் 10 15 பேர் அவர் கட்சிக்குரியாக்களை வச்சு அவர் தனிப்பட இருக்கிற தான் இப்போ அவர் முழு பேரும் ஓட விட்டு ஓட விடுறாங்க, ஓட விட்டு ஓட விட்டு அடிக்கிறாங்க. அதாவது அவர் கட்சியை தொடங்கி தரேன்னு சொன்னால் எவரும் ஒன்றும் பேசலாது. அப்போ கட்சி மூலமா அவர் பார்த்துக்கலாம் அலுவல். இப்போ தனியிருந்து ஊடகத்தில் பேசும்போது தான் டாக்டருக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது.
அண்ணன் அது எங்கண்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு தானே, அதுக்கு டைம் இருக்குது. அதுக்குரிய ஆட்கள் எல்லாம் கமெண்ட் அடிக்க வலிக்கிட்டுவாங்க. எங்கட கட்சி அமைக்கிற வேலை, கட்சியில 20
இல்ல
என்னன்னு சொன்ன டாக்டர், நீங்க வந்து கொஞ்சம் கோவிக்க கூடாது.
பேர் வேணும்.
நிறைய உங்களுக்கு ஆதரவு இருந்தாங்க, நிறைய பேர் எதிர்த்துருக்கீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொண்டு உங்களோட யூடியூபர்கள் நிறைய பேரை நீங்க எதிர்த்து வச்சிருக்கீங்க.
தம்பிராசா தம்பிராசா சொல்லிக்க நான் சொன்னேன், இல்ல தம்பிராசா எனக்கு ஆப்படிக்க தான் வந்தேன். வீடியோ அடிச்சு போட்டிருக்கு, பாக்கலையா நீங்க?
மற்ற நீங்க இந்தியாவில் சீமானனையும் எதிர்த்திருக்கீங்க. அது எல்லாம் நமக்கு கொஞ்சம் இப்போதைக்கு தேவையில்லை. அது
விமானோட எனக்கு இருந்த ஒரே ஒரு கோபம், 1 கோடியை மாவ சேனாதிராஜாவை கொடுத்தது மட்டும்தான்.
இல்லை, அதுதான் இப்போ நம்ம இப்போ கேட்க போகிறோம் டாக்டர் சார்.
அதுக்கு எதிர்கருத்து இருந்தா அவன் பக்கத்தால வந்து சொல்லலாம்.
இப்போ நம்ம இப்போ கேட்க போனால் நமக்கு அது ஆதாரம் இல்லாம கேட்கறது வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. சீமான காசு வாங்குறாரு தான் கொடுக்குறாரு தான், அது நமக்கு கொஞ்சம் இப்போ தெரியாமல்ல
உங்களுக்கு ரெக்கார்டிங் தரலாம். ஏன் நான் உங்களுக்கு ரெக்கார்டிங் போட்டு காட்டவா?
இங்க ரெக்கார்டிங்கே தரலாம்னு சொல்றாரு. அப்ப ஆதாரம் இல்லைன்னு என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லை. அதான்
எல்லா காலமுமே நான் சொன்ன ஒன்றுக்குமே ஆதாரம் இல்லைன்னா சொல்லலையா அண்ணன்? கோர்ட்ஸ்ல போய் சொன்னாங்க ஆதாரம் இல்லையண்டு. இந்தபடி ஆதாரம் கொடுத்தா போலீஸ்காரன் அதை விசாரிக்காம திருப்பி வந்து கோர்ட்ஸ்ல சொல்றான் அப்படி ஒருத்தரும் இல்லையண்டு. அந்த ஐயா இன்றைக்கு விடிய எனக்கு கோல் எடுத்தவர், அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ அதுதான் இப்போ நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணி ரெக்கார்டிங் பண்ணி மொழியும் வெளியே விடுறபடியாக தான் உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்குது.
ஆனா விடாட்டி அப்படியே எல்லாம் மலங்கி போடுமே.
அப்ப என்ன செய்யறது? சொல்றதையும் நம்ப மாட்டியல்.
இப்போ அதுதான் நாங்கள் இந்த மக்கள்ற இதை நீங்கள் கொஞ்சம் எதிர்க்காமலுக்கு மக்களோட சேர்ந்து நீங்கள் முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி ஊடாக நீங்கள் தலைவர் இல்லாட்டியும் ஒரு தலைவரை செயலாளர் நியமிச்சு பொருளாளர் நியமிச்சு நீங்கள் அதுக்கு உங்கள் கட்சி பதிவு செஞ்சு நான் வரப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் நீங்கள் ஒரு 10 பேரோ இல்லை 5 பேரோ உங்களுக்கு உரிய மாகாணங்களை நிப்பாட்டி.
இல்லப்ப என்ன சொல்லுங்க அப்ப?
அதுக்கெல்லாம் வேலை நடந்து கொண்டு இருக்கு ஐயா, அதுக்கெல்லாம் வேலை நடந்து கொண்டு இருக்கு அண்ணன். அதுக்கு நாங்க வேலை ஒண்ணும் செய்யாம இருக்க மாட்டோம்.
அதுக்கு டைம் இருக்குத்தானே அப்ப. இப்ப வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் தானே இப்ப முடியணும், அதுக்கு பிறகு செய்யலாம்.
ஓ இப்போ நம்ம இப்போ எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுத்தா இப்போ இவர் யாருன்ற மாதிரி இப்போ கேட்குறாங்க.
அது பாராளுமன்ற தேர்தல் தானே.
இப்போ சஜித்ரா கட்சியில போய் ஒரு நாள் மேடை இருந்தீங்க அவங்க அந்த
இப்ப அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலை நிக்கல. அது சரி, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் நிக்க நான் எங்களோட சங்குக்கு முதலாவது வாக்கு, அனுரகு ரெண்டாவது வாக்குன்னு கேட்கல.
ஓ சொல்லுங்க.
எல்லாரும் அது கவர்மெண்ட் சொல்லி சொன்ன நீங்கள். ஆனா சங்கோடி போய் சொல்லுது, ஐயோ எனக்கு போடாட்டிலும் பரவாயில்ல சிலிண்டருக்கு போடண்டு.
ஹலோ.
பேசுங்க டாக்டர்,
ஓ
ஹலோ வணக்கம்.
பேசுங்க டாக்டர் நிக்கிற.
ஓ தம்பி, ஓ எனக்கு பொலிட்டிக்கலை பற்றி நான் பெருசாக ஒன்றும் கதைக்க வரையில. எனக்கு பயம் வந்து என்னது, டாக்டரை நாங்கள் இழந்துடக்கூடாது. அதுதான் எனக்கு உள்ள முக்கியமான இது. எனக்கு உங்களை முன்னுக்கு யாருன்னு தெரியாது. அந்த வீடியோக்களை பார்த்து பார்த்து தான் நான் அது தெரிஞ்சு கொண்டேன். ஆனால் எனக்கு வந்து நீங்கள் முக்கியம். என்ன யார் என்ன கட்டு எப்படி போனாலும் பரவாயில்ல, நீங்கள் இருக்க வேணும். ஒரு மருத்துவனை எழுந்துடக்கூடாது, ஒரு நல்ல பிள்ளையை எழுதக்கூடாது. நான் எனக்கு அந்த குழந்தையோட முகத்தை தான் நான் பார்க்குறேன். அதுக்கு தாப்பன் வேணும். நீங்கள் மற்றது நீங்கள் என்ன செய்யறாலும் I don't care. எனக்கு அந்த பிள்ளைக்கு தாப்பனா இருக்கணும். அந்த நாட்டுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு டாக்டர் வேணும். அவ்வளோதான் ஐயா.
நன்றி அக்கா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் செய்வேன். நான் ஒரு டாக்டரா இருக்கேன். இந்த வரைக்கும் நான் 24 மணி நேரம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே இருக்கிறேன். நான் 8 மணிக்கு வந்து 4 மணிக்கோ 3:30க்கோ வழியால் ஓடுற டாக்டர் இல்லை. நான் ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ்லேயே 24 மணி நேரம் இருக்கிறேன். இப்போ குவார்டர்ஸ் தாண்டி தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், கார் ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
அப்ப இதெல்லாம்
என்னால முடிஞ்ச வரைக்கும் டாக்டரா இருக்கேக்கலே நான் இல்லை தாங்கள் என்று சொல்லி தாங்களாக மண் தலையில மண்ணள்ளி போட்டு கொண்டவே ஒழிய நானா இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸுக்கும் இந்த வரைக்கும் நான் வழக்கு போடல. இந்த வரைக்கும் அவன் சம்பளத்தை விட்டல.
இல்ல அப்ப அது ஓ அதெல்லாம் நீங்க சொல்லி எனக்கு தெரியும் அவசியம் இல்லை. அது உங்களை பார்க்கவே எனக்கு தெரியுது. நான் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் அங்க நல்லதுன்னு சொல்லாதுகள். என்னன்னு சொன்னா அப்படியான ஒரு நாட்டுல தான் ஜனங்கள் வாழுது. ஏதோ ஃபார்ச்சுனேட்லி நான் வெவ்வேறு இடத்துல இருக்கிறபடினாலே நல்லா கதைக்கக்கூடியதா இருக்கு. இல்லையாண்டா அங்கேயும் குறவுல தான் நிறைஞ்சிருக்கும். எனக்கு என்னண்டா நான் அது இதுன்னு சும்மா குந்திருந்து கதைக்கிறாக்களை தான் நான் அதில் பார்க்குறேன். இப்போ ஓடி ஓடி இப்படி காரில் கஷ்டப்பட்டு கொண்டு நான் பிறகு தனி உங்களோட நான் கதைக்கணும். அதெல்லாம் டக்குன்னு நிவர்த்தி செய்யலாம். அதுக்கு இப்ப இங்க ஓரலா மருந்து தான் எடுக்கிறீங்க. இப்ப அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. அதை இல்லை நார்மல் சனங்களுக்கு அதனபடினால எவ்வளோ கியூர் பண்ணிருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நீங்கள் முதல் சித்திரம் என்ன சித்திரம் கீறண்டா சுவர் இருக்கணும். சுவர் இருந்தா தானே. எனக்கு சரியான வேதனை என்னண்டா எப்படியெல்லாம் கதைக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஓட்டுறாங்க, இந்த நன்றி கட்ட உலகத்துக்கா செய்யணுமென்ற மாதிரி எனக்கு அப்படி வருது. அப்ப என்னண்டா எனக்கு நான்
இல்ல நீங்க சொல்ற சரியக்கா.
பிள்ளைமாய்த்தான் யோசிக்கிறேன். எனக்கு அப்படித்தான் மரம் வருது.
ஆனா நாங்கள் யாழ்ப்பாணத்துல நல்லூர் திருவிழா வந்து சாப்பாடு இல்லாம 2 குழந்தை பிள்ளைகள் இருக்குமல்லோ, அந்த வீட்டை பற்றி தான் நான் யோசிக்கிறேன்.
அது சரி அப்பன். ஓ ஏதோ நான் கடவுளைத்தான் பிரார்த்திக்கலாம், நான் முதல் கடவுள்னு சொல்லி. ஆனா நீங்கள் அந்த அந்த பிரச்சனைகளை மாட்டின பிறகு நான் எதுக்கும் okay darling, God bless, bye darling,
நன்றி அக்கா, நன்றி நன்றி.
நன்றி.
bye.
வணக்கம் வணக்கம் லோஜி அக்கா. மைக்க மீட் எடுத்துட்டு கதைங்க ப்ளீஸ். வணக்கம் லோஜி அக்கா. ஆ பேசுங்க பேசுங்க அக்கா. Net problem. Raji அக்கா பேசுங்க.
அக்கா பேசுங்க அக்கா.
டாக்டர் சங்குக்கு சங்கு ஊதிட்டீங்க என்ன? ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
எல்லாத்தையும் நெட்வொர்க்
வணக்கம்
அக்கா உங்களோட
பிரச்சனை.
டாக்டர்.
கேள்வியை கேளுங்க அக்கா.
அண்ணா vannimainthan அண்ணா வணக்கம்.
வணக்கம் அக்கா, கேள்வியை கேளுங்க அக்கா டாக்டருக்கு ப்ளீஸ்.
வணக்கம்
இந்த நான் கதைக்கடா லோஜினாவா?
கதைங்க அக்கா, பேசுங்க அக்கா.
கேக்குதா? எல்லாருக்கும் வணக்கம் டாக்டர். நீண்ட நாள் கனவு டாக்டர், இது உங்களோட கதைக்கோணும் கதைக்கோணும். வணக்கம் டாக்டர், வணக்கம் டாக்டர், வணக்கம்.
வணக்கம் அக்கா, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் டாக்டர்.
சொல்லுங்க. Thank you.
உங்களோட சேவைக்கு என்றென்றும் வாழ்த்துக்கள். இதுல அந்த அந்த ரோட்ல போற குரைக்கிற நாய்கள் தான் இங்க இருந்து, நான் இலங்கையில இருந்தான் கதைக்கிறேன் டாக்டர். குறைச்சி போட்டு வெளியில போங்க டாக்டரை வெறுத்து கொண்டு. உண்மையிலேயே இந்த மண்ணுக்குள்ள இருந்து கஷ்டத்தை அனுபவித்தனுங்க எவரும் டாக்டரை வெறுத்துட்டு எந்த வழியில டாக்டர் உண்மை இன்று வரையும் எனக்கு, நான் அரசாங்க ஊழியராக இருந்து கூட எனக்கு எங்கட மண்ணில் இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதின முகமும் தெரியும். கேட்கலாம்டா கட்டாயம் வர மாட்டார்கள். என்னண்டா டாக்டர், என்ன காரணம் என்றால் பொன்னாட போர்த்தேலா லைஃப்ல மாலை போட கௌரவிக்க இயலாது.
ஆமா,
அப்படி செய்தா கட்டாயம் வரையணும் எல்லாரும். பொன்னாட போத்தி மாலை போட்டு கௌரவிச்சால்
Vanni mainthan இந்த லைவ் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு இருக்கும்.
கண்டிப்பா டாக்டர் இருக்க வேணும். அதுல நீங்க இருக்க வேணும் டாக்டர். அப்படி கௌரவிச்சு
நான் டெய்லி வருவேன். நான் டெய்லியோ 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு வருவேன்.
கண்டிப்பா டாக்டர் நாங்க இருப்போம், உங்களுக்கு பின்னால இருப்போம் டாக்டர். இலங்கையில இருந்து வேண்டியதை செய்வோம், கண்டிப்பா செய்வோம் டாக்டர். உங்களுக்காக உங்களோட வழக்குகள் எல்லாம் முதல்ல முடியணும். கவலைப்பட்டு
என்ன சார்ஜ் ஷீட்டே போடப்படையில, குற்றப்பத்திரிகையே தாக்கப்படையில, குற்றப்பத்திரிகை தாக்க சொல்லி நீதிவான் சொல்லி இருக்கிறார்.
உண்மை டாக்டர்,
அதெல்லாம் நல்ல சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. நாள் போக்குள்ள தெரிஞ்சு கொள்வீங்க.
உண்மை டாக்டர். எங்கட பிரார்த்தனை வீண் போகாது டாக்டர் உங்களுக்கு. பட் இதுல ஒரு ஆள் சொல்லி இருந்தார், டாக்டரை நாங்கள் நல்ல ஒரு வைத்தியராகத்தான் பார்க்க விரும்புகின்றோம், அரசியல்வாதியாக பார்க்க இல்லை. பட் டாக்டர் அந்த வைத்திய சேவையை தொடர வேணும் என்று. உண்மையிலேயே நாங்கள் வைத்தியராகவும் பார்க்கிறோம் டாக்டர், நல்ல ஒரு அரசியல்வாதியாகவும் பார்க்க விரும்புகிறோம். நிச்சயமாக எங்கட மண்ணுக்கு ஒரு மாற்றம் வேணும். மாற்றத்தை இல்லை என்று சொன்னால் நாங்கள் இப்படியே எங்க போவோம். அதே மாதிரி டாக்டர் ஆரம்பத்தில இருந்து சொல்லி கொண்டு வந்தவர் எங்கட இறுதிகள்ல இறுதி நேரத்துல கூட நான் இப்ப சங்குக்கு சொல்லுகின்றேன், எந்த இறுதி நேரத்துல கூட இந்த வாக்கள் மாறலாம் என்று. டாக்டர் தானாக மாறவில்லை, மாற்ற வைக்கின்ற சமூகத்தினால் தான் டாக்டர் மாறிக்கொண்டிருக்கின்றார் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
எனக்கு அந்த முள்ளிய வலைக்கு போய் இவன் சிலிண்டர் சிலிண்டர் கேட்டா பிறகுதான் எனக்கு கோபம் வந்தது. நாங்கள் இங்க இருந்து சங்கு சங்கன்னு கத்திட்டு இருக்கிறோம், அவ போய் ஒவ்வொரு இடத்துல போய் சிலிண்டருக்கு போடும் கொண்டு கேட்டு கொண்டிருக்காங்க.
உண்மை டாக்டர்,
அப்ப அதுகள் அந்த வீட்டு ஜனம் சொல்லி இருக்குது, இங்க வாங்கோ நீங்கள் சங்கண்டு கேட்டா அப்புறம் ஏன் சிலிண்டரை பற்றி கதைக்கிறீங்கன்னு.
உண்மை டாக்டர்,
அப்ப சொல்லிக்கணும் இல்ல வந்து ஜனாதிபதி இவ்வளவு நாளும் நாட்டை காப்பாத்தினவர் அவர் தானே என்று சனமே வெளியே போன்னு சொல்லி இருக்காக்கா. அந்த சனமே எனக்கு அடிச்சு சொன்னது, கொண்டு வந்த துண்டு பிரசுரத்தையும் கசக்கி எறிஞ்சிட்டோம்னு சொல்லி அந்த ஜனமே எனக்கு சொன்னது.
உண்மை.
அப்பதான் நான் யோசிச்சேன் அவங்க என்ன வேலைகிறாங்கண்டு.
என்ன காரணம் டாக்டர்? இப்ப தாங்க புதிய ஒரு அரசாங்கம் வந்துன்னு சொன்னா தாங்கள் இருக்கலாதானே, வெளியில போக வேண்டிய சூழ்நிலை வந்திருந்தானே, அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. அதுதான் இந்த ஊழல்வாதிகள் ஒருத்தரும் இருக்கு. ஆமா ஆமா,
ஊழல்வாதிகள் இதுக்குள்ள இருந்து வெளியில போக இல்லாதானே, தாங்கள் இப்படியே இருந்து பொன்மாலையையும் பொன்மாலை வாங்கிக்கொண்டு பொன்னாடை போர்த்தி கொண்டு திருப்பி திருப்பி இதே இருந்து செய்யலாம் என்ற எண்ணத்துல தான் இவரை இப்படி குறைச்சு கொண்டு திரிகிறார்கள்.
எஸ்,
இல்லை என்று சொல்லி சொன்னால் புதிய ஒரு சமுதாயம் புதிய ஒரு இது வர வேணும் என்று சொன்னால், நான் இலங்கையில இருந்து யாழ் மண்ணிலிருந்து கதைக்கின்றேன் டாக்டர். இலங்கை இப்படி ஒரு மாற்றம் வர வேணும் என்று சொன்னா கட்டாயம் எங்களுக்கு புதிய ஒரு அரசாங்கம் வர வேண்டும்.
ஆமா,
இந்த 225 பேரும் வெளியில போக வேணும், புதிய ஒரு அரசியல் ஒன்று வர வேணும்
அது மட்டும் தான் இந்த கன்செப்ட் அக்கா. இது பழையாக்கள் அவ்வளவு பேரும் போகணும், அது தமிழோ சிங்களமோ பழையாக்கள் அவ்வளவு பேரும் போகணும்.
டாக்டர். கண்டிப்பா டாக்டர், சுகாதார துறையில மட்டுமில்ல, எந்த ஒரு திணைக்களத்திலையும் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் நாங்க எடுத்துக்கொண்டா இங்க இருக்கிற முழுக்க ஊழல் தான் டாக்டர். அன்றைக்கு நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போய் ஒரு கருத்தை போட்டீங்க, போன்ல தான் டாக்டர் இருக்கிறேன்.
ஊழல் தானோ
அப்படியான சமுதாயத்தை மாற்றி நல்ல ஒரு சமுதாயத்தை கொண்டு வர வேணும் என்று சொன்னா இந்த 225 பேரும் வெளியில போய் புதிய ஒரு மாற்றம் கொண்டு வரத்தான் கண்டிப்பா வர வேணும் டாக்டர். அதான் எங்களுடைய ஆசை.
எங்களுக்கு. அதுக்கக்கா அனுரவை தவிர வேற ஆப்ஷனே இல்லை என்ன.
வேற ஆப்ஷன் இல்ல எங்களுக்கு இல்ல டாக்டர். நான் இது முதலே நான் வன்னிமேந்தன் அண்ணாக்கு தெரியும், நான் முதல் ஒரு கதை முதல் நாளே சொன்னேன், முதல் கதை கேக்கியே நான் இந்த கருத்தை கூறினான்.
ஆமா
சங்குக்கு போட்டாலும் நாங்கள் எங்களுக்கு ஆன வரப்போறது வந்து என்னென்னு எங்களுக்கு இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டு தானே டாக்டர். இப்ப அடுத்தது வந்து இந்தியான அளவுல வந்திருக்கிற ரெண்டாவது ஓட் வந்து நாங்க விருப்பு வாக்கு ரெண்டாவது போட்டா அது கவுண்டிங்குக்கு வராதுன்ற மாதிரியும் ஒரு கதை இருக்கு டாக்டர்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, இப்ப எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்ப போடக்கூடியது ஒன்றே மட்டும்தான்.
ஓம் டாக்டர். ஓ
திசைநாட்டுக்கு நேரம் ஒரு எக்ஸ் போட்டு ஒரு அந்த எக்ஸ் ஒன்ற குறியீட்டை போட்டு வந்தா காணும்.
ஓ ஓ
அனுர வந்து ஃபர்ஸ்ட் வாக்கால வெல்லுவாரன்னு எல்லாரும் எதிர்பார்க்கணும். நான் சிங்களீஸோட காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன்.
கண்டிப்பா டாக்டர்.
அப்ப எங்களுக்கு அனுர தேர்வு செய்தா அவர் வந்து ஒரு கிழமையில பார்லிமெண்ட் வெளியே இல்லாம போகும்.
அதே
அப்படியே முழு பேரையும் கிளப்பினோம்.
ஓ ஓ
என்னடா இல்லாட்டி அவர் வச்சிருந்தா 2/3 பிரச்சனை வரும். 2ல் 3 அறுதி பெரும்பான்மையோட நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வர வழிக்கிடுவாங்க அனுரவுக்கு எதிராக. ஆகவே எங்களுக்கு உடனே தூக்கணும், பார்லிமெண்ட்ல வந்து இருக்கிற முழு பேரையும் அனுப்பணும். உடனே அவங்க ஒரு மாதத்துக்குள்ள வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் கோல் பண்ணுவாங்க. அந்த நேரம் நாங்கள் அந்த நேரம் திருப்பி சங்கம் சொல்லி கொண்டிருக்கலாம்.
கண்டிப்பா டாக்டர்
இப்ப நாங்க சங்கு போட சொன்னா இப்ப இந்த ஸ்ரீதரனும் அரியநேந்திரன் சொல்லுவினோம், நாங்க சங்குக்கு 80% வாக்குகளால வேண்டினாங்க.
இருக்கேலா.
கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணம் வராது, இந்த பிரச்சனை அப்படியே இருக்கும். ஏன் கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாண தண்ணி சண்டை பிடிப்பான்? வந்து பிள்ளை ஊட்டி எல்லாம் இருக்கிறது யாழ்ப்பாணத்துல.
அது உண்மை டாக்டர். ஓ,
ஜப்னா இன்று பின்னால வீட வண்டி வச்சிருக்கேன். நம்ம எங்க இருந்து வந்தது? நான் சொந்த இடம் பெருமாள் கோயிலடி, பிறந்த இடம் பெரியவளான், வளர்ந்த இடம் பெருமாள் கோயிலடி. இப்ப கூட எங்களுக்கு அவடத்துல ஒரு காணியை வேண்டாம்னா கனவுல செஞ்சு பார்க்கலாம். ஒரு பிறப்பு காணி கிட்டத்தட்ட 2 கோடி 3 கோடி வரும். எல்லாம் நீங்க போட்ட ஆசைதானே. வெளிநாட்டுல இருந்து ஒரு எம்பி இந்த 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய் சம்பளத்துல உழைக்கலுமா? நான் இப்போ 2.5 லட்சம் ரூபாய் சம்பளம் எடுத்து போட்டு 73 லட்சம் லோன் போட்டு வச்சிருக்கிறேன்.
அடுத்தது டாக்டர் இன்னும் ஒரு கருத்தை நான் குரந்தில் ஒரு ஆள் கதைச்சிருந்தார். சஜித்திட மேடையிலிருந்து டாக்டரை இறக்கினதை பற்றி தான் கதைச்சிருந்தார். சரி, அது அன்றைக்கு அவர் செய்த அந்த தவறை 22ஆம் தேதி காலம் உணர்ந்து கொள்ளுவார்.
நான் திரும்பவும் சொன்னேன், நான் ஐயா நீங்க விளையாடி கொண்டிருக்கிற தமிழனோட நான் வேணுமென்றால் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தாரேன் என்று சொல்லி கேட்க அவர் அதையும் கேட்கல. அதுக்கு பிறகு அவர் இல்லை, நீங்கள் தன் பர்சனல் கார்ல.
உண்மை டாக்டர்.